நான் வெள்ளை மரம் தெய்வம். நான் பாரம்பரியமாக சம்சாரத்தை தான் பண்ணுறேன். இந்த மரம் வச்சு கரெக்டாக 3 வருஷம் ஆகுது. 3 வருஷத்தில் இந்த ஒரு குலை அறுத்துட்டேன் பாரு.
ஓகே.
இது கட்டின குலை, அடுத்த குலை இப்போ அறுத்துட்டோம்.
ஓகேங்கண்ணா.
இந்த அடுத்த குலை விட்டுக்கு இருக்குது, அடுத்த பிஞ்சு இருக்குது, அடுத்த காய் இருக்குது. கரெக்டாக 3 வருஷத்தில் 2 அறுப்பு அறுத்துட்டோம்.
ஓகே.
2 அறுப்பு அறுத்துட்டோம்.
இது வந்து பொதுவாக 50 காய்க்கு மேலே காய்க்க முடியுங்க, 20 தான் இருக்குது.
இது இப்போ தான் ஆரம்ப ஸ்டேஜ்.
ஓகே.
இப்போ தான் வந்து இது ஆரம்ப ஸ்டேஜ். 3 வருஷம் கூட ஆகலை, 3 வருஷம் தான் ஆகுது.
ஓகே.
அதனால் இது ஆரம்ப ஸ்டேஜ். இன்னி கூட கூட தான் காய் தாங்கும், பிஞ்சு பிடிக்கும், நிறையா காய் பிடிக்கும். இன்னும் ஒரு வருஷம் கழிச்சு 50 வருஷம் 50 காய், 50 40 காய் 50 காய் வந்துடும்.
இந்த வெரைட்டி பேர் என்ன? S2. S.
S2 Dreamland நர்சரியில் வாங்கினது.
ஓகே.
இங்கே வந்து ஒழுக்கமாக ஒரே மாதிரி கொடுக்குறாப்புல, ஒரே வெரைட்டியாக கொடுக்குறாப்புல.
இது எத்தனை கண்டு தோட்டம் முழுக்க போட்டிருக்கீங்க?
ஒரு 500 ரெண்டு போட்டிருக்கு.
அவங்க ஒவ்வொன்றா பார்ப்போம், அப்படியே அடுத்து பார்ப்போம்.
எல்லாமே இப்போ எல்லாமே காய்ச்சிருக்கு, தரமாக காய்ச்சிருக்கு,
அங்கே அப்படியே அங்கே போங்க, முன்னாடி அங்கே வர இருக்கு, நம்ப மாட்டாங்க யாரும்.
எல்லாமே காய்ச்சிருக்கு. இந்தா பாருங்கள், எல்லாருமே இந்தா இதுக்கு அடுத்தது எல்லா இடத்துலையும் நல்லா தான் காய்ச்சிருக்கு. இந்த மாதிரி பூரா மூலிகைகள் தான் காய்ச்சிருக்கு.
பக்கத்தில் பக்கத்தில் போங்க. இது ஒரு 3 வருஷம் 4 3.5 வருஷம் வருமா? பக்கத்தில் பக்கத்தில் போங்க.
அவ்வளோதான், 3 வருஷம் தான், 3 வருஷம் தான். இது வந்து 3 வருஷம் தான் கண்டு தான் தரையில் தான் காய்ச்சிருக்கு, தரையில் தான் காய்ச்சிருக்கு.
புரியுது.
எல்லாம் ஒரே வெரைட்டி தான், ஒரே தடவை போட்டது அது பூரா. ம்,
ஸோ இளநீலே 2 ஐட்டம் இருக்குது உங்கள்கிட்ட. ஆ,
ஆமாம் ஆமாம். S1 S2 ரெண்டு வெரைட்டி இருக்குது.
ஓகே, இளநீ மட்டும். ஓகேண்ணா, ஓகேண்ணா, thank you.
சரி, thank you.